எனக்கு முன்னாடியே தெரியும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்தால் ஆனந்தி வந்து Soundharyaக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி ஒரு வேலையை தான் வந்து பார்த்துருக்குது. அது ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துட்டு என்ன தெரியுமா சொல்லுது ஆனந்தி அப்படிங்கிற விஷப்பாட்டில் வன்மத்தை வந்து கக்கி வச்சிருக்கு Soundharya மேலே. இந்த மாதிரி வந்து நாங்களாம் டிசிஷன் வந்து எடுக்கவே இல்லை, ஆனால் நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி Soundharya வந்து முந்திரி கட்ட மாதிரி சொல்லுது. போன வாரம் வந்து அப்படி பண்ணுச்சு இப்படி பண்ணுச்சு, நான் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தேன், இந்த வாரம் வந்து Soundharya ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி இந்த வன்மத்தை வந்து கொட்டி வச்சிருக்கு ஆனந்தி அப்படிங்கிற விஷப்பாட்டில். ஏன்னா வந்து இந்த இந்த சாச்சனா அப்படிங்கிற விஷப்பாட்டில் இருக்குல்ல, அந்த விஷப்பாட்டிலும் ஆனந்தி அப்படிங்கிற ரெண்டு விஷப்பாட்டிலும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு Soundharya வந்து நல்லா டார்கெட் பண்ணுறாங்க. அது வந்து காலையில் Soundharya வந்து ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்களாமா, இந்த மாதிரி வந்து நாங்கள் டாஸ்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. அந்த காண்டில் தான் ஆனந்தி கொடுத்துருக்கா அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இதில் நான் எதிர்பார்க்காத ஒரு ஆள் வந்து Soundharya மேலே வன்மத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ தான் தெரியுது. மஞ்சரி அப்படிங்கிற ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மா வந்து Soundharya வந்து ஒன்றுமே பண்ணலை, அவங்க கேரக்டராக இருந்தாங்க அதிலே ஒன்றும் பண்ணல, அவங்க வந்து ஸ்கூல் டாஸ்க் பண்ணாங்க அதிலே ஒன்றும் பண்ணல, ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏமா மஞ்சரி, நீ என்னத்தை பண்ணி கிழிச்சிட்டு அறுத்து தள்ளிட்ட, உனக்கு கொடுக்கல பெஸ்ட் பர்ஃபார்மர் Soundharya அப்படிங்கிற காண்டில் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மஞ்சரி வந்து என்ன விஷயத்தை வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தெரில, என்னமோ ஒரு மாதிரி வந்து போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் வர்ஷினி வந்து சொன்னாங்க, அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து வர்ஷினியை தான் அடிச்சா கொடுத்தாங்கன்னு வைங்களேன். இதில் என்ன அப்படின்னா சாச்சனா ஃபஸ்ட்டே வந்து வர்ஷினியை சொல்லிருச்சு. ஃபஸ்ட்டு Soundharya ஆரம்பிச்சது ஆனந்தி. ஒரு வேளை வந்து ஃபஸ்ட்டு ஆனந்தி வந்து Soundharya சொல்லியிருந்தா பின்னாடி வந்து சாச்சனாவும் சொல்லியிருக்கோம் வைங்களேன். ஆனால் அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா Soundharya ஒன்றுமே பண்ணலை, ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு வந்து போயிருச்சு. ஆ மொத்தம் இவங்க மூணு பேர் சேர்ந்து Soundharya மேலே வன்மத்தை கொட்டி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக Soundharya தான் வந்து மிகப்பெரிய ஒரு சண்டையை போட்டது. ராணாவோடவா இருக்கட்டும், விஷாலோடவா இருக்கட்டும், இந்த பக்கம் முத்துக்குமரனோட வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சொன்னது, அந்த கேமை சுவாரஸ்யப்படுத்தினது அதெல்லாம் Soundharya பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னைய பர்சனலாக கேட்டிங்களா jacqueline பண்ணாங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த ஆனந்தி அப்படிங்கிற ரசப்பாட்டில் வந்து என்ன சொல்லு Soundharya சொல்லுது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வெஞ்சன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்த கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.